அடியான் ஒரு இறைவன் அல்லாஹை மட்டும் நம்பினால் அப்போ அவர்களுக்கு சூழ்ந்திருக்கக்கூடிய மக்கள் சொல்லக்கூடிய முதல் விஷயம், முதல் வார்த்தை, பெயரை மாற்றிட்டீங்களா? பெயர் முதல்ல கேட்கக்கூடிய விஷயம், பெயரை மாற்றிட்டீங்களா அப்படின்னு கேட்பாங்க. அப்போ ஒரு மனிதன் அறிமுகம் ஆகுவதற்காக, ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரிந்து கொள்வதற்காக தான் இந்த ஒரு அடையாளம், ஒரு பெயர். இந்த பெயரை பற்றி நிறைய ஹதீஸுகள் இருக்கிறது. அப்போ இந்த பெயர் பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன, ஹதீஸ் என்ன? சஹீஹ் புகாரி, முஸ்னத் அஹ்மதில் வரக்கூடிய ஹதீஸு. அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், இந்த பூமியில் ஒரு மனிதன் குழந்தை அவர்களுக்கு பிறந்தால் நல்ல பெயரை வையுங்கள். நபிமார்களுடைய பெயர் ஆதம், நூஹ், இத்ரீஸ், யஹ்யா, மூசா, ஈசா, அல்லது என்னுடைய தோழர்களுடைய பெயரை வையுங்கள், சஹாபாக்களுடைய பெயர், இந்த மாதிரி அழகான பெயரை வையுங்கள். பெயரிலேயே அல்லாஹுக்கு மிக மிக பிடித்த ஒரு பெயர், அல்லாஹை இணைந்து சொல்லக்கூடிய அப்துல்லா, அல்லாஹுக்கு பெயர்லேயே மிக பிடித்தமான ஒரு பெயர் அர் ரஹ்மான், அப்துர் ரஹ்மான். அப்துல்லா, அப்துர் ரஹ்மான், இந்த இரண்டு வார்த்தை அல்லாஹுக்கு அதிகமாக பிடிக்கும். அதனால்தான் நிறைய மக்கள் அதிகமாக விரும்பி அப்துல்லா, அப்துர் ரஹ்மான் என்று வைப்பார்கள். காரணம், இந்த பெயர் அல்லாஹுக்கு பிடிக்கும். அதனால்தான் சஹாபாக்களும் நிறைய அப்துல்லா, அப்துல்லா, அப்துல்லாவே 4 அப்துல்லா இருந்தாங்க. Abdullah ibn Masud, Abdullah ibn Abbas, Abdullah ibn Humair, Abdullah bin Himar, இந்த மாதிரி நிறைய அப்துல்லா இருந்தாங்க. அப்போ பெயர் வைத்து அல்லாஹ் நாளை மறுமையிலே அழைக்கும் பொழுது ஃபுலான் இப்னு ஃபுலான் என்று பெயரோடு தான் கூப்பிடுவான். அப்துல்லா இப்னு மஸ்ஊத் வாங்க, அப்துல்லா இப்னு அப்பாஸ் அவங்களுடைய பட்டியல், முஹம்மது இப்னு இஸ்மாயில் அவங்களுடைய நன்மைகள். இப்போ பெயரோட பெயர் எடுத்து தான் அவர்களுக்கு நாளை மறுமையிலே தீர்ப்பு வழங்கப்படும். அது மட்டும் இல்லாமல் முஸ்னத் அஹ்மதில் வரக்கூடிய இன்னொரு ஹதீஸு, அல்லாஹுக்கு மட்டும் போய் சேராமல் நாம் அல்லாஹுடைய தூதர் மீது ஒரு முறை சலவாத் ஓதினால் நம்மளுடைய பெயர்கள், நம்மளுடைய தந்தையின் பெயர் கூட சேர்த்து ஒரு மலக்குமார் ரசூலுல்லாஹ்க்கு கபரில் போய் அந்த பெயரை சொல்லுவாங்க. ஃபுலான் இப்னு ஃபுலான் இந்த நேரத்தில் உங்கள் மீது தரூதை சலவாத்தை ஓதினான். சுப்ஹானல்லாஹ். இப்போ.